ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, போதனா நாள் முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஞாயிற்றுக்கிழமை. துரதிர்ஷ்டம் என்னமோ ஆபத்து நெருங்கி இருப்பதாகவே பலருக்கும் அதிக சமயம் தோன்றுவதுண்டு. கவனித்து பார்த்தால் விளங்கும். காரணம், இந்த தேகமும் அதனுடைய உடைமைகளுக்கும் விபரீதமான மாற்றம் வருமோ என்ற சந்தேகமே. அது நீங்கினால்தான் நிம்மதி, சாந்தி எதிர்பார்க்க முடியும். தேகத்தின் சுபாவத்தையும் உடைமையின் மமதியின் சுபாவத்தையும் நன்கு ஆராய்ந்து அதிலிருக்கும் தவறான மயக்க காரணத்தை கண்டறிய பெரியோர்களையும் ஆன்மீக நூல்களையும் சரணமடைவதே விரும்பத்தக்கது. ஓம் ஓம் ஓம்.